Hello students, welcome to Shyni Maths. 11ஆம் வகுப்பு பயிற்சி 1.3ல் 16வது கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு விற்பனை பிரதிநிதியின் ஆண்டு வருமானத்தை குறிக்கும் சார்பு A of x equal to 30,000 கூட்டல் 0.04 இன்டு எக்ஸ். அதாவது விற்பனை பிரதிநிதியோட ஆண்டு வருமானத்தை சார்பில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இங்கு எக்ஸ் என்பது அவர் விற்கும் பொருளின் விலை மதிப்பை ரூபாயாக குறிக்கிறது. இதில் இருக்கக்கூடிய எக்ஸ் அப்படின்னா ரூபாய். இனி விற்பனை துறையில் உள்ள அவர் மகனின் வருமானம் S of x equal to 25,000 கூட்டல் 0.05 இன்டு எக்ஸ் என்னும் சார்பாக குறிக்கப்படுகிறது. இப்போ அவரோட மகனின் வருமானத்தை சார்பில் கொடுத்துருக்காங்க. எனில் ஏ கூட்டல் எஸ் ஆஃப் எக்ஸ் காண்க. என்ன கண்டுபிடிக்கணும்னா ஏ கூட்டல் எஸ் ஆஃப் எக்ஸ் இதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஏ ஆஃப் எக்ஸையும் எஸ் ஆஃப் எக்ஸையும் கூட்டிட்டாலே போதும், இதோட மதிப்பு கிடைக்கும். மேலும் ரூபாய் 1,50,00,000 மதிப்புள்ள பொருட்களை அவர்கள் இருவரும் தனித்தனியே விற்றால் குடும்ப மொத்த வருமானத்தை கணக்கிடுக. இப்போ குடும்பத்தோட மொத்த வருமானம் என்னன்னு கேட்குறாங்க. இது எப்படி கண்டுபிடிக்கணும்னா இதுக்கு முன்னாடியே சொன்னேன், எஸ்னா என்னது? ரூபாய். அப்போ ஏ கூட்டல் எஸ் ஆஃப் எக்ஸ் இதோட மதிப்பு கண்டுபிடிச்சிக்கிட்டு எக்ஸ் உடைய பிளேஸ்ல இதை பிரதியிட்டாலே போதும், நமக்கு குடும்பத்தோட மொத்த வருமானம் கிடைச்சிடும். ஓகே, சால்வ் பண்ணலாம். முதல் தந்திருக்கக்கூடிய A of x S of x இதோட மதிப்பை எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ கூட்டல் எஸ் ஆஃப் எக்ஸ் இதோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். எக்ஸை உள்ள கொண்டு பெருக்குங்க. ஏயையும் எக்ஸையும் பெருக்குனா ஏ ஆஃப் எக்ஸ், அடுத்த நடுவில் கூட்டல் எஸ்ஐயும் எக்ஸையும் பெருக்குனா எஸ் ஆஃப் எக்ஸ் கிடைக்கும். இப்போ மதிப்பை பிரதியிடலாம். ஏ ஆஃப் எக்ஸுக்கு பதில் இதை எடுத்து எழுதிருங்க. 30,000 கூட்டல் 0.04 இன்டு எக்ஸ் நடுவில் கூட்டல். இனி எஸ் ஆஃப் எக்ஸ் இதோட மதிப்பு இங்கே இருக்கு, எடுத்து எழுதிருங்க. 25,000 கூட்டல் 0.05 இன்டு எக்ஸ். இனி 30,000த்தையும் 25,000த்தையும் கூட்டினா 55,000 அப்படின்னு கிடைக்கும். இனி இது ரெண்டுலேயும் எக்ஸ் இருக்கு, இதை கூட்டிடலாமா? அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்பரை ஃபர்ஸ்ட் கூட்டுங்க. 0.04 இதை எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி இதை எழுதிக்கலாம். முதல் புள்ளிக்கு நேரம் புள்ளி வைக்கணும். புள்ளிக்கு அடுத்து என்னது இருக்கு? 05. புள்ளிக்கு முன்னாடி என்னது இருக்கு? 0. கூட்டுங்க. 4ஐயும் 5ஐயும் கூட்டினா 9, 0ஐயும் 0ஐயும் கூட்டினா 0, புள்ளிக்கு நேரம் புள்ளி, 0ஐயும் 0ஐயும் கூட்டினா 0. அப்போ கூட்டினா என்ன கிடைக்குது? 0.09. ரெண்டுல எக்ஸ் இருக்கனால எக்ஸ் எடுத்து எழுதிருங்க. இப்போ ஏ கூட்டல் எஸ் ஆஃப் எக்ஸ் இதோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இனி குடும்பத்தோட மொத்த வருமானம் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு குடும்ப மொத்த வருமானம்னு எழுதிக்கலாம். Is equal to இப்போ இதை எடுத்து எழுதிருங்க. 55,000 கூட்டல் 0.09 இன்டு எக்ஸ். என்ன சொல்லியிருக்கேன்? எக்ஸ் உடைய பிளேஸ்ல என்ன பிரதியிடணும்? 1,50,00,000. அதை எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு 1,50,00,000, 6 0 வரும் என பிரதியிட.
ஓகே, பிரதியிடலாமா? முதல் 55,000 கூட்டல் 0.09, எக்ஸுக்கு பதில் இதை எடுத்து எழுதிக்கலாம். 1560 வரும். ஓகே, எடுத்து எழுதிட்டேன். இனி 55,000 கூட்டல் முதல் ஒன்பதையும் 15ஐயும் பெருக்கலாம். ஒன்பது ஐந்து 45, அப்போ 5 பாக்கி 4. ஒன்பதையும் ஒன்றையும் பெருக்குனா 9, ஒன்பதுக்கு கூட 4 கூட்டினா 13. இனி இங்கே 6 0 இருக்குது, அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஓகே, எடுத்து எழுதிட்டேன். இங்கே 2 நம்பர் தள்ளி புள்ளி இருக்குது, அப்போ நம்மளும் 2 நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ புள்ளி இங்கே வரும். புள்ளிக்கு அடுத்து இருக்கக்கூடியது 0, அப்போ அந்த 2 0 வேண்டாம். அப்போ என்ன எழுதிக்கலாம்? 55,000 கூட்டல் இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. 1 3 5, அதுக்கு பிறகு 4 0. இப்போ இதை ரெண்டையும் கூட்டலாம். எழுதிக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிக்கணும். அடுத்த இது 0 0 லாஸ்ட்லேருந்து தான் எழுதணும். கூட்டலாம். 0 0 கூட்டினா 0, இங்கேயும் 0 இங்கேயும் 0, ஐந்தையும் 0 கூட்டினா 5, ஐந்தையும் ஐந்தையும் கூட்டினா 10, அப்போ 0 பாக்கி 1, மூணையும் ஒன்றையும் கூட்டினா 4, அடுத்த இந்த 1 எழுதிக்கலாம். இது 0 0 0. ஓகே, ரூபாயோட குறியீடை போட்டுருங்க. ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிருங்க. குடும்ப மொத்த வருமானம் அப்படின்னு எழுதிக்கிட்டு கண்டுபிடிச்ச ஆன்சரை எடுத்து எழுதிருங்க. ஓகேங்களா? இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.